திருவாரூர் மாவட்டம் பேரளம் ஸ்ரீ சங்கரான் சரோ கல்விக் குழுமம் அண்ட் மயிலாடுதுறை ரோட்டரி சங்கம் மற்றும் சோழநாடு உழவர் உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும்
மாபெரும் இயற்கை விவசாயிகளின் பொங்கல் திருவிழா, உணவுப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை.
நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் ஸ்ரீ சங்கரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகம், பேரளம்.
அனுமதி இலவசம். அனைவரும் வருக. நஞ்சில்லா இயற்கை உணவுப் பொருட்களை வாங்கி பயன்படுத்தி நலம் பெறுக.
அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ சங்கரா அண்ட் சரோ சிபிஎஸ்இ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, பேரளம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி சிறந்த தமிழ்நாடு. கல்வியை கலை பண்பாட்டை போற்றும் தமிழினம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. கரையேறி மீன் விளையாட கரை புரண்டோடும் காவிரி நதி, வண்டல் வளத்தால் வளம் கொழிக்கும் பூமி, கரிகால் பெருவளத்தானும் ராஜராஜ சோழனும் ஆண்ட தஞ்சை தரணி, சைவத் தமிழ் தழை தோங்கும் சோழமண்டலம், காவிரி நதியை தாயாக வணங்கும் மயிலாடுதுறை, தியாகேசர் அருளாட்சி செய்யும் திருவாரூர், லலிதாம்பிகை குழுவீற்றிருக்கும் திருமீயச்சூர், சரஸ்வதி வெண்தாமரையில் இருக்கும் கூத்தனூர். இந்த பண்பாட்டு தலங்களுக்கு மத்தியில் புகழ் பூத்து அமைந்திருக்கிறது ஒரு கல்வி திருக்கோயில், சிபிஜி ஸ்ரீ சங்கரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. மாணவர்கள் இயற்கையோடு வாழும் சூழலை உருவாக்குகிறது. நல்லொழுக்கம், தன்னம்பிக்கை, நல்ல கல்வி பெற்று பண்பு நிறைந்த மனிதனாக உருவாக்கி அனுப்புகிறது ஸ்ரீ சங்கரா பள்ளி. திருவாரூர் மாவட்டத்திலேயே முதலிடம் வகிக்கும் பள்ளியாக தலை சிறந்து திகழ்கிறது ஸ்ரீ சங்கரா பள்ளி. மாவட்டத்தின் முதல் பள்ளியாக இருக்கும் ஸ்ரீ சங்கரா பள்ளியை தமிழ்நாட்டின் முதல் பள்ளியாக, முன்மாதிரி பள்ளியாக மாற்றுவதில் முனைப்போடு உழைத்து வருகிறார் தாளாளர் Rotarian doctor G Vetriselvam D Litt. அக்கறையில் தாயாக, அரவணைப்பில் தந்தையாக, போதிப்பதில் குருவாக, அறவழியில் அன்பின் வழிகாட்டியாக சமுதாயம் படைப்பதில் பெருமை கொள்கிறோம். சிபிஜி ஸ்ரீ சங்கரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி, பேரளம், நிறைவிற்கும் நிம்மதிக்கும்.
நமது ஆரோக்கியத்திற்கான மாபெரும் பொங்கல் திருவிழா. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.